வணக்கம் நண்பர்களே. இப்ப நம்ம எதை பத்தி இங்க விவாதிக்க போறோம் அப்படின்னா, ElectoralBond பத்தி, அதாவது தேர்தல் பத்திரம் குறித்து நம்ம விவாதிக்க போறோம். இன்றைக்கு இந்தியா முழுக்க ஒரு மிகப்பெரிய பேச்சு பொருளா இருக்கு. கருப்பு பணத்தை ஒழிக்கத்தான் நாங்கள் அதை கொண்டு வந்தோம் அப்படின்னு அவங்க சொல்லும்போது, கருப்பு பணத்தை ஒழிக்கிறதுக்கான வழி இதுவாங்க ஒரு கேள்வியும் இருக்கு. அப்போ ஊழல் செய்த பணத்தை எல்லாம் உங்களுடைய கட்சி வளர்ச்சி நிதிக்காக நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க கருப்பு பணம் ஒழிஞ்சிருமா? அந்த கருப்பு பணத்தை கொண்டுதான் நீங்க மக்களுடைய வாக்குகளை அறுவடை செய்றீங்கன்னு எடுத்துக்கலாமா? உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா, தேர்தல் நிதி பொறுத்தவரை எந்த கட்சியுமே நல்ல கட்சின்னு சொல்ல முடியல. கோயம்புத்தூரை சேர்ந்த ஃபியூச்சர் கேமிங் நிறுவனம் மத்திய அரசுக்கு ஆயிரத்தி அறுநூறு கோடிகள் கொடுத்திருந்தா, தமிழகத்தில் இருக்கின்ற திமுகவிற்கு அவர்கள் ஐநூறு கோடிகள் கொடுத்திருக்கிறாங்க. அவங்களை பொறுத்த வரைக்கும் பெரிய போலீஸும் வேணும், சின்ன போலீஸும் வேணும். அவங்கள வச்சுதான் அவங்களுடைய ஆட்டம் இது நடக்கும். இது சரிதானா ஒரு கேள்வி வச்சுக்கலாம். இப்ப Bjp யில் இருக்கிற தலைவர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, திரு Amitsha அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, உச்சநீதிமன்றம் இவ்வளவு கடுமையை காமிச்சிருக்க கூடாது, இதை தடை பண்ணி இருக்கக்கூடாது, இதை மேம்படுத்தி இருக்கணும் அப்படிங்கிறாங்க. எந்த விதத்திலும் வெளிப்படைத்தன்மை இல்லாத ஒரு விஷயத்தை எப்படி மேம்படுத்துவீங்க? நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு பக்கம் சட்டக்கட்டு கட்டுகிறார். அவங்க ஏற்கனவே வெங்காயம் விலை ஏறும்போதுதான் நாங்கள் வெங்காயம் சாப்பிடுறோம்னு சொல்லிட்டு அதிரடியான ஒரு பதிலை சொன்னவங்க தான். அடித்தட்டு மக்கள் அவர்களுடைய உணர்ச்சிகளை புரிந்து கொள்ளாதவர்கள் தான் சொல்லணும். இப்போ எல்லாருமே எல்லா கட்சியும் தான் வாங்கியிருக்கிறாங்க, நாங்கள் இந்தியா முழுக்க இருக்கிறோம், நாங்கள் இவ்வளவுதான் வாங்கியிருக்கிறோம்னு சில Bjp தலைவர்கள் கூறுகிறார்கள். இதை மாதிரி தான் காங்கிரஸும் இந்தியா முழுமைக்கும் இருக்கின்ற ஒரு கட்சி என்பதை மறந்துவிடக்கூடாது. அவர்களுக்கான நிதி எவ்வளவு வந்திருக்குது, இதெல்லாம் நம்ம பார்க்கணும். சரி, இவங்க நிதி வாங்கலையா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இதுக்கு முன்னாடி ஒரு நிறுவனம் அரசியல் கட்சிகளுக்கு நிதி உதவி தருவது என்றால் அவருடைய லாபத்துல ஏழு புள்ளி ஐந்து சதவீதம், அதாவது ஏழரை சதவீதம் மட்டும்தான் கொடுக்க முடியும். ஆனால் இங்கு லாபம் ஈட்டுகின்ற கம்பெனியோ அல்லது நட்டமடைந்த கம்பெனியோ அவர்கள் எல்லாமே கோடிக்கணக்கில் தேர்தல் நிதிகளை அள்ளி கொடுத்திருக்கிறார்கள். அப்படின்னும் பொழுது இங்க எந்த விதத்தில் வெளிப்படைத்தன்மை இருந்திருக்கிறது என்கின்ற ஒரு கேள்வி இருக்கிறது. இதுவே இப்படி அப்படின்னா, பிரதமர் நிவாரண நிதி என்பது அடியோடு அகற்றப்பட்டு பிஎம் கேர் அப்படின்னு ஒரு ட்ரஸ்ட் கொண்டு வரப்பட்டது. சரி, அதில் யார் எவ்வளவு கொடுக்குறாங்கன்னு கேள்வி கேட்கலாமா அப்படின்னா, இல்ல இது தனியார் ட்ரஸ்ட் அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட சொல்றாங்க. இது யாருக்கு கேள்வி கேட்க உரிமை இல்லை அப்படிங்கிறாங்க. தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலமாக அங்க வந்திருக்கின்ற நிதி எவ்வளவு, நன்கொடைகள் எவ்வளவு என்றெல்லாம் கேட்கக்கூடாது, கேட்க முடியாது அப்படிங்கிறாங்க. ஆனால் அரசாங்கம் நினைத்தால் ஒரு ட்ரஸ்ட்டை கையகப்படுத்த முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் அண்ணாமலை பல்கலைக்கழகம். இந்த பிஎம் கேர் ட்ரஸ்ட்டுக்கு எவ்வளவு பணம் வந்திருக்கு, யார் மூலமா வந்திருக்கு, எங்கிருந்து வந்திருக்கு, என்னென்ன கம்பெனிகள் கொடுத்துருக்காங்கிறதையும் வெளிப்படையாக அறிவிக்கணும்னு நம்ம ஆசைப்படுறோம். அதே நேரத்துல தேர்தல் நெருங்கி வந்துருச்சு. இந்த நேரத்துல நமக்கு தேவையானது என்ன? ஒற்றுமை. மதமாகவோ இனமாகவோ மக்களை பிரிக்கின்ற எந்த சக்தியாக இருந்தாலும் இங்கு அகற்றப்பட வேண்டியவர்கள்.
அது யார் அப்படிங்கிறது மக்களுடைய கையில இருக்கு. உங்களுடைய வாக்கினை ஆயிரத்துக்கும் ரெண்டாயிரத்துக்கும் அடகு வச்சிடாம வருகின்ற தேர்தலில் நல்லவர்களை தேர்ந்தெடுங்கள். மாற்றம் கண்டிப்பாக தேவை. தொடர்ச்சியா ஒரு ஆட்சி ஐந்து ஆண்டுகள் கழிந்து இன்னொரு ஐந்து ஆண்டுகள் இருக்குது அப்படின்னாலே அந்த ஊழல்கள் மலிவாக பெருகுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம். நமக்கு இப்போ தேவைப்படுவதெல்லாம் ஆட்சி மாற்றம் தான். நிறைய கேள்விகள் கேட்க வேண்டியது இருக்கு. ஆனா எந்த கேள்விக்குமே எங்கேயுமே பதில் இருக்காது. மணிப்பூர் பற்றி எரியும் போது அங்கு போகாத பிரதமர் தேர்தலுக்காக போகிறார். தமிழகம் வெள்ளத்தில் தவிக்கும் போது வராத பிரதமர் இங்கு அடுத்தடுத்து வருகிறார். அதன் பிறகு முதல் கட்ட தேர்தல் எங்கெங்கெல்லாம் நடக்கிறதோ அங்கெல்லாம் அவருடைய பிரச்சாரங்கள் நடந்திருக்கின்றன அப்படின்னு பார்க்கும்போது தேர்தல் ஆணையமும் ஆளுகின்ற பாரதிய ஜனதாவும் சேர்ந்து ஏதோ ஒரு மிகப்பெரிய திட்டத்தை போட்டிருக்கிறார்களோ என்கின்ற ஒரு ஐயப்பாடு இருக்கிறது. இந்த தேர்தல் பாண்டுகளை எப்படி வந்து உச்சநீதிமன்றம் வெளியில கொண்டு வந்ததோ அதே மாதிரி தேர்தல் நடத்துவதிலும் வெளிப்படைத்தன்மை வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். அப்படின்னா தேர்தல் என்பது உச்சநீதிமன்றத்தால் நடத்தப்பட வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். அப்போவாச்சும் இந்த இவிஎம் கதைகள் வராம இருக்குமா அப்படின்னு நம்ம பார்க்கலாம். வாக்குச்சீட்டுல இந்த தேர்தல் நடத்துறதுல இந்த அரசாங்கங்களுக்கு என்ன ஒரு இடர்பாடு இருக்குன்னு தெரியல. வாக்குப்பதிவு எந்திரத்தை கொண்டு வந்திருந்த மேலை நாடுகள் எல்லாமே இப்பொழுது மீண்டும் வாக்குச்சீட்டுக்கு திரும்பிவிட்ட நிலையில் நாங்கள் இன்னும் அதுலதான் இருப்போம் அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்கிறது என்ன நியாயம் இருக்குன்னு ஒரு கேள்வி கேட்கிறேன். இவிஎம்ல தான் நாங்க ஊழல் பண்றோம்னு சொல்றீங்க, வாங்க வாக்குச்சீட்டுல போட்டு பார்த்துருவோம் அப்படின்னு அந்த பலத்தை அவர்கள் நிரூபிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். பகீரத பிரயத்தனப்பட்டு இருக்கின்ற ஆட்சிகளை எல்லாம் கலைத்து எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கி, எம்பிக்களை விலைக்கு வாங்கி, கலவரங்களை உண்டு பண்ணி புல்டோசர்கள்லாம் வச்சுக்கிட்டு ஒரு அடக்குமுறைத்தனமான ஒரு ஆட்சியை நடத்துவது என்பது மிகவும் கடுமையாக எதிர்க்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. மக்களுக்கான நன்மைகளை நீங்கள் செய்யும் போது அதை வரவேற்கின்ற ஒரு நபராக நாங்கள் இருப்போம். தற்போது இணைய வெளியில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பது குறித்து பல பேர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பலவிதமான தரவுகள் வந்து கொண்டே இருக்கின்றன. மக்களாகிய நீங்கள் அதை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை மறந்துவிட வேண்டாம். ஆனால் இந்த அரசியல்வாதிகளுக்கு மக்களை பற்றி எந்த பயமும் இல்லை என்பதுதான் உண்மை. இப்ப நம்ம எந்த இடத்துல இருக்கோம் தெரியுமா? எரியிற கொல்லியில எந்த கொல்லி நல்ல கொல்லி அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. சின்ன திருடன் யார், பெரிய திருடன் யார்? இப்ப நம்ம யாரை தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னா எல்லாருமே சரியானவங்களாம் சொல்ல வரல. தேர்ந்தெடுப்பவர்கள் பெரிய திருடனா சின்ன திருடனா. இந்த திருட வந்தா நம்ம கிட்ட நிறைய திருடுவானா, அந்த திருட வந்தா கம்மியா திருடுவானா. இதுதான் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கிறோம். இது இந்த ஜனநாயகத்தில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய கேலிக்கூத்தாகவும் இருக்கிறது. ஆயினும் ஜனநாயகம் காக்கப்பட வேண்டும் என்பது நம்முடைய அவாவாக இருக்கிறது. ஜனநாயகம் காக்கப்பட வேண்டும் என்றால் தேர்தல் மிக நேர்மையாக நடத்தப்பட வேண்டும். தேர்தல் மிக நேர்மையாக நடத்தப்பட வேண்டும் என்றால் தேர்தல் ஆணையம் தவிர்த்து மூன்றாவது நபராக உச்சநீதிமன்றம் தலையிட வேண்டும் என்பது நம்முடைய அவாவாக இருக்கிறது. இந்த காணொலி வாயிலாக நாம் உச்சநீதிமன்றத்துக்கு வைக்கின்ற ஒரு வேண்டுகோளாக கூட இதை கொள்ளலாம். எதிர்வருகின்ற பாராளுமன்ற தேர்தல் உச்சநீதிமன்றத்தின் மேற்பார்வையில் நடந்தால் மிகப்பெரிய மாற்றத்தை நாம் இங்கு எதிர்பார்க்க முடியும். சிந்திப்போம், சிந்தித்து வாக்களிப்போம். நன்றி, வணக்கம்.